தமிழக சட்டமன்ற தேர்தலில் முதல் முறையாக வாக்களிக்கவிருக்கும் கல்லூரி மாணவ மாணவிகள் பலரும் தங்கள் முதல் வாக்கு முதல்வருக்கே என பெருமிதத்துடன் தெரிவித்துள்ளனர். நாட்டிலேயே பெண்கள் முன்னேற்றத்திற்காகவும் அவர்களின் நலன் பற்றியும் சிந்திக்கும் ஒரே தலைவர் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தான் என ஈரோடு மாவட்டத்தில் உள்ள கோபிச்செட்டிப்பாளையம் பகுதி கல்லூரி மாணவ மாணவிகள் கூறியுள்ளனர். கடந்த 5 ஆண்டுகால ஆட்சியில் மாணவ சமுதாயத்தினரின் நலனுக்காக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா செயல்படுத்தியுள்ள திட்டங்கள் ஏராளம் என குறிப்பிட்டுள்ள மாணவர்கள் தற்போது அஇஅதிமுக தேர்தல் அறிக்கையிலும் மாணவர்களுக்கு மிகுந்த முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளதாக மகிழ்ச்சியுடன் தெரிவிக்கின்றனர். எனவே இத்தேர்தலில் தங்கள் முதல் வாக்கு முதல்வருக்கே என முதலாம் ஆண்டு கல்லூரி மாணவ மாணவிகள் உறுதிபட தெரிவிக்கின்றனர்.
நான் +1 படிக்கும்போது அம்மா இலவசமாக சைக்கிள் கொடுத்தாங்க. நான் +2 படிக்கும்போது ஃப்ரீயாக லேப்டாப் கொடுத்தாங்க. அந்த லேப்டாப் மூலமாக நான் காலேஜில் சேர்ந்தேன். நான் பிகாம் சிஏ படிக்கிறேன். எனக்கு அக்கௌண்ட்ஸ்க்கும் நிறைய ப்ராஜெக்ட் ஒர்க்குக்கும் இந்த லேப்டாப் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அம்மாவோட திட்டத்தினால எங்களை மாதிரி பெண்களுக்கெல்லாம் நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால என்னோடய ஃபஸ்ட்டு ஓட்டு அம்மாவுக்கு தான் போட போகிறேன்.
அனைத்து குடும்ப அட்டைதாரருக்கும் இலவச கைபேசி வழங்குறேன்னு சொல்லியிருக்காங்க. மகளிருக்கு ஸ்கூட்டருக்காக 50% மானியம்னு சொல்லியிருக்காங்க. தாலிக்கும் தங்கம் வந்து 4 கிராம்லேருந்து 8 கிராமாக உயர்த்திருக்காங்க. நான் இப்போ தான் ஓட்டு போட போகிறேன். அம்மாவுக்கு தான் முதல் ஓட்டு போட போகிறேன்.
தேர்தல் அறிக்கையில் வந்து பெண்களுக்கான திட்டங்களை வந்து நிறைய அறிவிச்சிருக்காங்க. பெண்கள் பாதுகாப்பு, பெண்களுக்கு வந்து ஸ்கூட்டர் 50% மானியத்தில் வழங்குறதா சொல்லியிருக்காங்க. அதனால செல்போன் கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால ஃபர்ஸ்ட் ஓட்டு வந்து அம்மாவுக்கு தான் போடுறேன்.
இதனிடையே இத்தேர்தலில் குறும்ப கவுண்டர் சமுதாயம் அஇஅதிமுகவுக்கு ஆதரவு அளிப்பதாக தெரிவித்துள்ளது. தேனி மாவட்டம் போடிநாயக்கனூரில் நடந்த ஆலோசனைக் கூட்டத்தில் இதற்கான முடிவெடுக்கப்பட்டதாக குறும்ப கவுண்டர் சமுதாய அமைப்பினர் தெரிவித்துள்ளனர். மேலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் போடிநாயக்கனூர் ஒன்றிய செயலாளர் தலைமையில் அக்கட்சியை சேர்ந்த 200க்கும் மேற்பட்டோர் போடிநாயக்கனூர் தொகுதி கழக வேட்பாளரும் அமைச்சருமான திரு ஓ பன்னீர்செல்வம் முன்னிலையில் அஇஅதிமுகவில் இணைந்தனர். அவர்களை கழக நிர்வாகிகள் பலரும் மகிழ்ச்சியோடு வரவேற்றனர்.
திருமாவளவன் அவர்கள் செயல்பாடுகள் பிடிக்கவில்லை. ஆகையினாலே இப்பொழுது நல்லாட்சி செய்து கொண்டிருக்கிற அம்மாவின் ஆட்சியை மனதில் வைத்து நாங்கள் இந்த கட்சியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எங்களது கட்சியிலிருந்து விலகி 200 பேர் இந்த கட்சியில் இன்று இந்த நாள் முறை சேர்ந்திருக்கிறோம்.